உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
Vijay அண்ணன் பல்லவி டிஃபன் சென்டர், சாரங்கபாணி தேரடி அருகில், கும்பகோணம். குடந்தை மாநகரில் பாரம்பரிய சுவையின் புதிய அடையாளம் ஆனந்த் பவன், உயர்தர சைவ உணவகம், TSR பெரிய தெரு, கும்பகோணம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி கும்பகோணம் ராஜ்யசபா உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி கும்பகோணத்தில் உள்ள ராஜ்யசபா உறுப்பினர் எஸ். கல்யாணசுந்தரம் அவர்களுடைய அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ராஜ்யசபா உறுப்பினர் எஸ். கல்யாணசுந்தரம் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய திமுக செயலாளர் முத்துச்செல்வன் உள்ளிட்ட முக்கிய திமுக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்திய காட்சிகள் உங்களுக்காக.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழறிஞருக்கு வீர வணக்கம்.
பரவட்டும், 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 பரவட்டும். எழுச்சி பரவட்டும், எழுச்சி பரவட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்தமிழறிஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பரவட்டும், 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 பரவட்டும். எழுச்சி பரவட்டும், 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 எழுச்சி பரவட்டும், வீர வணக்கம், வீர வணக்கம்,
எழுச்சி பரவட்டும், பரவட்டும், பரவட்டும். எழுச்சி பரவட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ்.